Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான பாலக்கீரை போட்ட பருப்பு குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் துவரம் பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக துவரம் பருப்பு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்குனதுமே இதில் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து புளி ஊற்ற மாட்டோம், அதனால் இந்த தக்காளியில் உள்ள புளிப்பு தான் இந்த குழம்புக்கு. ஸோ தக்காளி நல்லா பழுத்ததாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுமே ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சாம்பார்த்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார்த்தூள் இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கழுவி ஊற வச்சுருக்கிற பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாக இருக்கும். துவரம்பருப்பு ஃபுல்லாக சேர்த்து பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி ஊற வச்சுருக்க பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு, அன்றைக்கி அரைக்கட்டு பாலக்கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாலக்கீரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், கீரைக்கு தண்ணி தேவைப்படாது. பா பருப்பு வேகிறதுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீரையும் பருப்பும் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு மத்து இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இப்படி பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம குழம்புல ஊற்றி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோன்னா சூப்பரான பாலக்கீரை பருப்பு குழம்பு ரெடி. இதை நெய் விட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பிசைஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.